காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடர்கிறது. இயற்றியவர் கவிஞர் அறவாழி வா. தி. சுப்பையா, வாழவல்லான். அரசியல் நுழைவு. இவ்வலை ஒளி காட்சியில் பெருந்தலைவர் காமராஜர் பாலகனாய் இருந்த போது அவரது தாய் வழி தாத்தா சுலோச்சன நாடார் மறைந்தது, தாய் மாமன்மார் கவனிப்பில் கடைகளில் கற்றுக்கொண்டது, அரசியலில் ஆர்வம் கொண்டு காங்கிரஸ் கூட்டங்களில் கலந்து கொண்டது குறித்த தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. மற்றும் காமராஜரை அரசியலில் ஈர்த்த இரு தலைவர்களான பெரியார் ஈ.வே. ராமசாமி நாயக்கர் மற்றும் பாரதியார் பற்றிய கவிதைகளும் இடம்பெற்றுள்ளன. இனி நாம் கவிப்படைப்பிற்குள் செல்வோமா? காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடர்கிறது. அரசியல் நுழைவு. தாத்தா சுலோச்சன நாடார் மறைவு. தந்தையார் இறந்த சற்றிடைவெளியில் தாயுடை தந்தையும் இறந்தார். சிந்தையில் சிறந்த சுலோச்சன நாடார் சீர்மிகு நாட்டாமைக்காரர். விந்தையாய் அந்த பெயர்தனை பெற்ற வீரராம் சுலோச்சன நாடார் சொந்தமாம் அவரின் தெருவினில் பிறந்தார். சொகுசுடன் பவுசுடன் வாழ்ந்தார். பள்ளியை விட்டு வெளியினில் வந்த பாலனாம் காமராஜ் பன்னாள் மெல்லவே அங்கே அரசியல் மீது மிகுதியாய் பற்றது கொண்டு கள்ளமாய் தாய் சொல் தட்டியே கடுகி காங்கிரஸ் கட்சியில் ஆர்வம் கொள்ளவே கூட்டங்களினிலே கலந்தார். கொள்கையாம் விடுதலை இயக்கம் உள்ளமதனிலே உதித்துதான் நிலைக்க உறுதியாய் உழைத்திட எண்ணி நல்லதோர் ஆர்வம் நாளுமே கொண்ட ஞானமாம் பெயருடை பிள்ளை உள்ளமதோடு கொள்கையதொத்து ஓய்வதில் அவரது கடைக்கு செல்வது என்றும் வழக்கமாய்க் கொண்டார். சீரிய முறையினில் செய்தி நாளுமே படித்து அரசியல் தெரிந்தார். நாடதின் பற்றதை நாடி தோளுடன் தோளாய் தியாகிகள் கூட்டும் தூயனர் கூட்டம் அதனிலே சூளுரை கொண்டு சுறுசுறுப்போடு சுற்றமதெதிர்த்தும் கலந்தார். ஆளுமோர் அந்நியரனது ஆட்சி அகன்றிட ஆவலும் கொண்டார். கருப்பைய நாடார் காமராஜ் மாமா கடையதாம் ஜவுளியின் வணிகம் திருப்தியாய் செய்து பழகிட மேலும் தினம் அதை நடத்திட அவரை அருமையாய் தனது கடையினில் அமர்த்தி ஆதரித்து வந்திட ஓர் நாள் தெருவினில் நடந்த காங்கிரஸ் கூட்டத்தினில் கலந்திட அனுமதிக்கவில்லையாம். அதனால் காமராஜ் கடையை விரைவினில் பூட்டி சாவியையே இல்லதில் கொடுத்து ஏகினார். கூட்டம் இரவினில் விழிப்புடன் கழித்தார். உள்ளமதில் இந்த செய்கையது நோவ உரிமையில் கருப்பையா நாடார் நல்லுளம் கொண்டு போடியதில் உள்ள நலமிகு காமராஜ் மாமா கடையதற்கு அனுப்பி வைத்த போதங்கே கருத்துடன் கடையதை நடத்தி இடையினில் கடையை விட்டுவிட்டங்கே இனிதுடன் பண்புடன் மாமா தடை எதுவுமின்றி தன் நகர் நோக்கி தனிமையில் மகிழ்வுடன் வந்தார். கடையதில் பழகி கருத்துடன் வணிகம் கவனமாய் கற்றிட எண்ணம் கொண்டவரை மீண்டும் மற்றொரு நல்ல கொடையுடை குணமுடை மாமா அன்பு காசி நாராயணர் மரக்கடைக்கு அனுப்பினார். சென்றிட அங்கே பண்புடன் மரத்தின் வணிகமதையே பழகிட வாய்ப்பினை பெற்றார். மண் புகழ் வண்ணம் சிறப்புடன் வணிகம் மாண்புடன் சீருடன் செய்தார்.
காங்கிரஸ் தலைவர் பெரியார் EV. Ramasamy Nayakkar அரசியல் ஈடுபாடதை கொண்ட அருமையின் காமராஜ் செய்தி தரமதாய் நித்தம் விருப்புடன் படித்தார். தாகமாய் விடுதலை எண்ணி நிரந்தரமாக அரசியல் தன்னில் நித்தமும் கலந்திட நினைத்தார். சிறந்ததோர் தலைவர் விடுதலை இயக்க சிறப்புடை வேந்தராம் பெரியார் வீரியமாக வைக்கம் அதனிலே விரைவினில் சாதியை ஒழிக்க போரிட பெரியார் கூறிட கூட்டம் புவியினில் அவ்விடம் மலை போல் நேரிலே அடுக்கடுக்குடன் திரண்டு நின்றனர் குவிந்தனர் மலை போல். பாரினில் அங்கு போரிட வந்தோர் பலரிலே காமராஜ் ஒருவர். சாதியின் கொடுமை தலை விரித்தாட சடுதியில் அதனையே ஒழிக்க மேதினியினிலே போரிட எண்ணி மேலான காங்கிரஸ் தன்னில் ஜாதியில் உயர்ந்தோன் ஜாதியில் தாழ்ந்தோன் என்ற துவேசமது போக்க நாதி நான் என்று காங்கிரஸ் துறந்தார். நல்லதோர் மானிட மானம் காத்திடத்தானே சுயமரியாதை கருத்துடன் இயக்கமே கண்டார். ஆத்திரமின்றி அறிவுடன் தனக்கு அவசர இயக்கமே கொண்டார். சாத்திரம் என்று சாதியை போற்றும் சழக்கரை அழுக்கரை களைய சூத்திரன் என்று சுத்தரை சுட்டும் சூதுடன் வாதுவை கொள்ளும் வேடமே போடும் வீணரை ஒழிக்க விறுவிறுப்பானதோர் இயக்கம் பாடமாய் நிறுவி பல்கிடச் செய்தார். பாகுபாடொழிக்கவே பாரீர். நாடதன் மீது நலனது நாடி நாளுமே விடுதலை தேடும் சூடது கொண்ட சுடரொளி பெரியார் தொடர்ச்சியாய் சாதியை ஒழிக்க எண்ணியே இயக்கம் இயல்புடன் கொண்டு ஏற்றமாய் சாதியை எண்ணி தன் நலமுடனே தரணியில் வாழும் தருதலை வீணரை ஒழித்தார். உண்மையாய் மக்கள் விடுதலை விரும்பி உயிருடன் உழைத்ததோர் தந்தை தன் உடல் தந்தார் தியாகமே புரிந்து சாதியை ஒழித்திட நின்றார். ஈரோட்டு ராமசாமி நாயக்கர் இயக்கத்தை எளிமையோடு பாரோடு கூடியேதான் பண்போடு வளர்த்திட்டார் பயமே இன்றி. நேரோடு நீதியாக ஜாதியையே தீர்த்தொழிக்க நிமிர்ந்து நின்றார். யாரோடு கூடியேனும் வேறுபாடை வேறறுக்க யாழியானார். பாரதியார் காங்கிரஸ் விட்டு விலகியே செல்ல கடுகள வேணுமே விருப்பம் தாங்கிட மனமே சற்றுமே இன்றி அறமுடன் காங்கிரஸ் வளர்த்த ஓங்கிய புகழின் உன்னத மனிதர் உத்தமர் பாரதி சொன்ன தீங்கிலாதென்றும் திகழ்ந்திடும் கருத்தை தினந்தினம் மனதினில் திணிப்பீர். பாப்பானை ஐயன் என்றிடும் காலம் பறந்துதான் போச்சுதே பாரில். ஏய்ப்பானை வெள்ளை பரங்கியை துறையே என்றிடும் காலமும் போச்சே. கூப்பிடும் பாணி தன்னிலே சாதி குறுகிய கொடுமையை சாடி சாப்பிடும் பந்தி தன்னிலும் இரண்டு சாதியின் பிரிவினை தனையே களையவே சாடி பாடியே கட்சி கடமையை ஆற்றியே வந்தார். மழையது பெய்து மண்ணினின் வளத்தை மகிழவே பெருக்குதல் போலே களையுடன் கூடிய தோரணை பாடல் களிப்புடன் எழுச்சியாய் தந்து உழைத்திடும் மக்கள் விடுதலை எண்ணி உணர்வினை கொண்டிடச் செய்தார். காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடரும். நன்றி.